முருகா, நீ எனக்கு கொடுத்த தண்டனை போதுப்பா. முருகா, எனக்கு கொடுத்த தண்டனை போதுப்பா, போதுப்பா. மருதமலையானே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. மருதாசல மூர்த்தியே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. மருதமலை ஆண்டவனே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. முருகா, உன் தேர் திருவிழாவுக்கு திரண்டு வந்திருந்த பக்தர்கள் கூட்டம் உன் கருண முகத்தை கண்டு கையெடுத்து கும்பிட்டது. ஆனா நான் மட்டும் உன் மேல எத்தனை பவுன் நகை இருக்குன்னு எடை போட்டு பார்த்தேன். மற்றவங்க எல்லாம் கற்பூரத்தை ஏத்தி காணிக்க செலுத்திட்டு இருந்த நேரத்துல இந்த பாவி மட்டும் களவாட கணக்கு போட்டேனே. முருகா, உன் கோயில்ல கொள்ளை அடிக்க வந்தவங்க எல்லாம் நீ கல்லாக்கி வச்சிருக்கிறத இந்த கண்ணால பார்த்தோம். உன் அருமை பெருமையெல்லாம் இந்த காதால கேட்டோம். எல்லாம் நம்பாம கதையை நினைச்சு இன்னைக்கு உன் கோயிலுக்குள்ள கொள்ளை அடிக்க வந்தேனே. அது மட்டும் இல்ல முருகா, எல்லாரும் பயபக்தியோட தொட்டு கும்பிடுற உன் கதவை என் காலால எட்டி உதச்சனே முருகா. எட்டி உதச்ச காலை எடுக்க முடியாம செஞ்சுட்டப்பா, எடுக்க முடியாம செஞ்சுட்டியப்பா.
ஓஹோ, அப்படியா? மருதமலை ஆண்டவன் கிட்ட மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டதாலதான் அந்த விடியற்கால நேரத்துல என்ன அனுப்பி உன்னை காப்பாத்திட்டான் பாத்தியா?
முருகா, முருகா,
அப்படியே சொல்லிக்கிட்டு.
முருகா, முருகா, முருகா.
காயம் ஆறிடுச்சு. கந்தப்பா, எங்க காலை கீழே வச்சு நட பார்க்கலாம்.
முருகா. சாமி, காயம் ஆறிடுச்சு, ஆனா நடக்க முடியல சாமி. காலை நீட்டவே முடியல சாமி, காலை நீட்டவே முடியல.
கவலைப்படாதப்பா, அந்த மருதமலையான வேண்டிக்க காலம் போக போக அவருடைய கருணை உனக்கு நிச்சயமா கிடைக்கும். பாத்தியாப்பா, நீ வந்ததுல நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன்.
என்ன சாமி?
கொஞ்சம் இரு. இந்தாப்பா, இது மருதமலை ஆண்டவன் ஆலய திருப்பணிக்காக அன்பர்கள் கொடுத்த காணிக்க. இது போல இன்னும் சில அன்பர்கள் நிதி தரோம், கோயம்புத்தூருக்கு வாங்கன்னு என்ன கூப்பிட்டு இருக்காங்க. நான் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன். அது வரையில இத பத்திரமா பாத்துக்கப்பா.
மருதாச்சலமூர்த்தி, உன் சொத்த களவாட வந்த ஒப்பானா இன்னைக்கு அதை பாதுகாக்கிறதுக்கா என் கையிலேயே ஒப்படைச்சிட்டியே. உன்னை என்னால புரிஞ்சிக்கவே முடியலப்பா. முருகா முருகா. கந்தா, முனியா, நீ எங்கப்பா வந்த?
நீ கால் ஒடிஞ்சு இந்த குகையில இருக்கிறதா கேள்விப்பட்டு உன்னை பார்க்க வந்தேன். சாமியார் பணம் கொடுத்ததையும் பார்த்தேன். அப்படியே பதுங்கி நின்னுட்டேன். புறப்பட்டு போலாம்.
என்னப்பா சொல்ற?
கையில இருக்கிற பணத்தை வெளியே கொண்டு போய் ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாங்கிற, புரியுதியா?
நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டப்பா. நான் பழைய கந்தன் இல்ல, அந்த மருதமலையானுடைய அடிமை. முருகா,
நெத்தி நிறைய விபூதியை பூசிக்கிட்டு முருகா முருகான்னு சொன்னா நேத்து நிலைமை மாறிடுமா? இங்க இருக்கிற சாமியாரும் மத்தவங்களை வேணும்னா உன்னை பக்தான்னு ஏத்துக்கலாம். ஆனா நான் உன் பூர்வீகம் தெரிஞ்ச வேண்டாம். நீ என்ன போல ஒரு திருடன் தாண்டா.
ஆமாப்பா, ஆமா. நேற்று வரைக்கும் அவன் பொருளை திருட போனேன். ஆனா இன்னைக்கு அவன் அருளுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கேன்.
நிறுத்துடா வேதாந்தத்தை. கந்தா, கடைசியா சொல்றேன், என் கூட வந்த உனக்கும் பங்குண்டு, இல்ல எல்லாமே எனக்கு தான்.
மாட்டேன், முடியாது, மாட்டேன், விட மாட்டேன்.
குடு, நான் கொடுக்க மாட்டேன்.
மாட்டேன்.
உயிரே போனாலும் சரி நான் கொடுக்க மாட்டேன். என்ன கேட்டது மாதிரி வெட்டி நான் கொடுக்க மாட்டேன். சாமி வந்துட்டீங்களா? கந்தனை பத்தி நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆச்சரியமா இருக்கா கந்தா? நான் எப்பவோ திருந்துட்டேன். எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. உத்தரவு கேட்கத்தான் கோயிலுக்கு வந்தேன். சாமியோட உன்னை பார்த்தேன், பதறி போயிட்டேன். சாமியை தனியா சொல்லிச்சேன், நீ பணத்துக்காக கொலை கூட செய்வேன்னு சொன்னேன். சாமி நம்பல, அதை நிரூபிக்கத்தான் இங்க வந்தேன். சாமி என்னை மன்னிச்சிடுங்க. கந்தா நீ கூட என்ன மன்னிச்சு வரேன்.
சாமி
இதெல்லாம்
கந்தப்பா, இந்த மருதமலை ஆண்டவன் கோயில் திருப்பணிய உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு முடிவு செஞ்ச. ஆனா நீயோ பெரிய முரட திருட. சாமி நான் திருந்திட்டேன்னு எத்தனையோ தடவை சொன்ன. அது உண்மையான்னு பரிசோதிச்சு பார்க்க நினைச்ச நேரத்துலதான் உன் நண்பன் என்னை சந்திச்சான். கந்தப்பா, நீ யாருங்கிறத இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே எங்க எனக்கு என்ன வேலை?
சாமி?
ஆமாம்பா, இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ முருகன் கோயில்கள்ல திருப்பணி செய்ய வேண்டியிருக்கு. அதனால இன்னையிலிருந்து இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன். இனிமே நீ உண்டு, அவன் உண்டு. வாழ் வாழ்.
முருகா முருகா.